அந்த அம்மா என்ன அம்மையார் ஜெயலலிதா நினச்சிருந்தா உள்ளே வந்தாங்க போல இருக்கு. அப்படி கூலாக வருவாங்க.
ஆமா, அதாவது அவங்களுடைய முக ஜாடை வந்து ஆஹ் ஜெயலலிதா அம்மாவுடைய முக ஜாடைக்கு ஏற்ப இருக்குதுன்னு நான் நிறைய, அதாவது சில பேர் பிரச்சாரத்துக்கு போகும்போது, இப்போ பிரச்சாரத்துக்கு போகும்போது சில பழைய ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்க பார்த்து சொன்னதுனால அவங்களுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, தான் தான் ஜெயலலிதாவுடைய மறு ஆஹ் என்னது மறு ஜென்மம் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க.
அதே மாதிரி
அதனால நினைச்சுக்கிறதெல்லாம் ஜெயலலிதாவை ஆயிட முடியாது ஒரு பக்கம். சொல்லுங்க.
அந்த மாதிரி அந்த அம்மா முழுக்க முழுக்க தன்னை தான் பெரிய அறிவாளியாவோ மிகச்சிறந்த ஒரு, அதாவது தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்ன்ற ம மனநிலைக்கு அந்த அம்மா வந்துட்டு காரை விட்டு இறங்கும் போது ஒரு ஸ்டைலாக வருவாங்க, அப்படி பார்க்குது ஒரு பார்வை, இந்த பக்கம் வருவாங்க. எங்கே இன்னைக்கு எங்கே இன்னைக்கு பிரச்சாரம், எங்கே இன்னைக்கு அந்த தொனியை ஒரு பெண்மைக்கான மென்மை குரலே கிடையாது அவங்ககிட்ட.
அதிகாரம்.
ஆண் ஆதிக்கத்தை விட பல மடங்கு அவங்க பண்ணிட்டாங்க. இந்த தொகுதியில் இருக்க ஒவ்வொரு பொறுப்பாளர்களும், வட்ட பொறுப்பாளர், மற்ற பொறுப்பாளர்களும், டேய் அவனை கூப்பிடுறான் அவனை, அந்த சினிமாவில் காட்ட அந்த ரவுடி பொம்பளைங்க வாய்ஸ் அவங்கள்ட்ட. ஆனால் இப்போ மீடியாவில் காட்டும் போது மென்மையாக பேசுகிறாங்க. அதாவது அவங்க திராவிட குள்ளநரி, அவங்க அந்த அம்மான்றவங்க திராவிட குள்ளநரி தான் அவங்க. அது நாங்கள் ஏமாந்துட்டோம், அண்ணனும் ஏமாந்ததான் நாங்கள் நினைக்கிறோம்
ஏன்னா அவங்க பல மேடையில அவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்க பொதுக்கூட்டத்துல, நாங்க வந்து கலைஞர்கள் கலைஞரை ஏற்று வந்தவங்க நாங்க. ஏன்னா பல மேடையில சொல்லியிருக்கிறாங்க இல்லைன்னா கலைஞரை ஏற்று வந்தவங்க, கலைஞர் வழி வந்தவங்க, கலைஞர் கலைஞர்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கேன். ஆமாம்,
பட் அப்பவே நாங்க சுதாரிச்சுன்னு இருந்திருக்கணும்.
ஆனால் அவங்க இந்த மாதிரி துரோகம் பண்ணுவாங்க நாங்கள் நினைக்கல. ஆனால் நம்பிட்டு இருந்தோம், ரொம்பவும் அவங்க மேலே நம்பிக்கை வச்சோம். சரி, அவங்க என்னதான் ஏசி பேசி என்னதான் அவங்க திட்டினாலும் சரி, அண்ணன் முகத்துக்காக, நம்ம இனத்துக்காக, எல்லாத்தோட மேலே இனத்துக்காகவும் தலைவர் பிரபாகரனுக்காகவும் நாங்கள் எல்லாருமே சகிச்சுட்டு பண்ணோம். இந்த அம்மா போயிட்டு தலைமையில் க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், அது நாங்கள் நாகரிகமாக நடந்துட்டோம். அண்ணன் மனசு சங்கடப்படும், என்னப்பா நான் போட்ட வேட்பாளர் நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்களா, அவர் ஏதாச்சும் சங்கடம் பண்ணுவார், ஒரே காரணத்துக்காக நாங்கள் எல்லாமே பொறுத்துருந்து போனோம். ஆனால் இவங்க இவ்வளோ மோசமான குள்ளநரி, திராவிட குள்ளநரின்னு எங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்தது. இப்போ கூட கட்சியை விட்டு விலகி போகிறாங்க, நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போகிறாங்க. ஓ, அது என்ன ஒரு நாகரிகம், நான் கட்சியில் அந்த கருத்து வேறுபாடு இருக்குங்க, என்னால் நான் பயணிக்க முடியல சொல்லிட்டு போயிடலாம். நீ வெளியில் போயிட்டு அண்ணனை விமர்சிக்கிறது, க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, திமுக காரன்ட்ட பணம் வாங்கிட்டான்னு, எந்த ஆதாரத்தில் சொல்கிறாங்க இவங்க? ஒத்த ரூபாய் நாங்கள் யாருக்கிட்டையும் நாங்கள் வாங்குறது கிடையாது. நாங்களே பணம் போடுவோம், எல்லார்ட்டையும் என்கிட்ட பணம் இல்லைனாக்கா அவங்கவுங்க கொடுப்பாங்க. அந்த சந்தா நிதியோ இல்லை கையில் இருக்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அது சேர்ந்துட்டு அவங்களுக்கு உண்டான ஸ்டேஜ் போடுறதுலேருந்து மற்ற அவங்களுக்கு பிரச்சார வாகனத்துலேருந்து எல்லாமே நாங்கள் தொகுதி சார்பு சேர்ந்தால் மே மேக்ஸிமம் அதுதான் பண்ணோம். இவங்க வந்து என் கை காசு போட்டாங்க, என்ன கை காசு போட்டாங்க சொல்ல சொல்லுங்க, அவங்கள பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து காட்ட சொல்லுங்கள், எவ்வளோ செலவாயிருக்குன்னு காட்ட சொல்லுங்க.
அவங்க அவங்கதான் வரவு செலவு கணக்கே காட்டலையேனா.
ஆமாம், அவங்க வரவு செலவுக்கு வந்து ஜீரோ.
ம்
ஒரு கணக்கு வழக்கு முறையாக இப்போ தலைவர் அவர் அந்த டைமில் நான் தொகுதி செயலாக இருந்தேன், ஒரு முறையாக என்கிட்ட சப்மிட் பண்ணுகிறேன். இந்த இவ்வளோ ஆச்சுங்க, இந்த டேட்டில் நான் வந்தாங்க, இவ்வளோ ஆச்சுங்க, இவ்வளோ என்னோட கை காசு போட்டேன், தலைமையில் இவ்வளோ கொடுத்தாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யார்ட்டும் காட்டல. அவ்வளோ பொய் பித்தலாட்டம். இப்போ கட்சியிலேருந்து வெளியே போகிறது கூட மற்றவங்கிட்ட என்ன சொல்கிறாங்கனாக்கா, நான் அந்த கட்சியை விட்டு வரதா விமர்சிக்கிறாங்க. அது என்னன்னாக்கா, இவங்களோட இந்த திராவிட குள்ளநெறி மருத்துவர் இளவஞ்சி என்ற ஒரு திராவிட குள்ளநெறி என்ன பிளான் பண்ணுறாங்கனாக்கா, மற்ற கட்சி புதுசாக கட்சி ஆரம்பிச்சாலும் வேற கட்சியாக கூட இருக்கலாம், அந்த கட்சியில் உள்ளே போகிறதுக்காக அவங்களோட திட்டம் இருக்குது. ஆனால் நான் இப்போ இந்த விஷயத்தில் இந்த நேரத்தில் என்ன தெரியப்படுறாங்க, அது எந்த கட்சியாக இருக்கட்டும், அவங்க போனாக்கா அந்த கட்சியை அவங்க நாசம் பண்ணுறது தான் அவங்களோட முக்கிய குறிக்கோள். நான் அந்த பதவியில் உட்காரணும், அந்த மேல் பதவியில் நான் மட்டும்தான் இருக்கணும், நீங்கள்லாம் ஆணாதிக்கம் சொல்லிட்டு அந்த எந்த ஒரு போஸ்டிங் மற்ற மற்ற கட்சிங்க அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தானாக்கா அந்த கட்சியை அவங்க காலி பண்ணிவிடுவாங்க. உள்ளுக்குள்ள கோஷ்டி முதல் உண்டு உண்டு பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அந்த கட்சி.
இவங்க வந்து ஆணாதிக்கம் ஆணாதிக்கம்னு அவங்க பேசுறாங்க. அந்த ஆணாதிக்கம்னு பேசுற விஷயத்த வந்து நான் அதையே முதல்ல வன்மையா கண்டிக்கிறேன். இப்போ நான் வந்து எதிர்க்க இருக்கிற ஒரு நபருக்கு வந்து அண்ணா வாங்க போங்க அப்படின்னு நான் பேசுனா அவங்க என்னை திருப்பி எப்படி பேசுவாங்க? சகோதரி வாமா போமான்னு பேசுவாங்க. என்னுடைய என்னுடைய பேச்சை எப்படி இருக்குதுன்னா, நான் தான் வந்து உங்களை உங்களை வந்து ஆதிக்கம் பண்றேன். அதாவது பெண் ஆதிக்கம் இவங்க பண்றது. எந்த ஆண்களுக்கும் இவங்க மரியாதை கொடுத்தது கிடையாது. ஒரு அவங்கள விட உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கு மரியாதை கிடையாது. எதிர்க்க நிக்கிற ஒருத்தவங்களுக்கும் இவங்களுக்கு மரியாதை கிடையாது. நான் ஒரு சகோதரத்துவமா அவங்க பேசுறது கிடையாது. ஃபுல்லாவே வந்து என்ன சொல்லுவாங்க, கட்டளை. அந்த கட்டளையிலேயே அவங்க பேசுவாங்க. என்ன ஆச்சு இதாச்சு, அவங்க கிட்ட பேசுறதுக்கு கூட வந்து உரிமை இல்லாம இருந்துச்சு. அவங்க எங்க தொகுதிக்கு வந்து வேட்பாளரா நிக்கு நின்னாங்கன்னா எங்க கிட்ட ஒரு நட்பாவே அவங்க பழகல,
அதாவது நீங்க சொல்றதை ஏ- ஏத்துக்க மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க. அதாவது ஆஹ் ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ தொகுதியில இருக்கிற பொறுப்பாளர்கள் நிறைய பேர் வந்து அவங்க கூட நான் நிக்கிறேன், அவங்க கூட நின்னு நான் பிரச்சாரத்துல போய் நிக்கிறேன்றதுக்காக சில விஷயம் சொல்லணும். அதாவது ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை யார் பார்ப்பாங்கன்னா நாங்க தான் பார்ப்போம். இவங்க ஜெயிக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து தெரியாது. பே ஒரு பேசுறதுக்கு ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணிட்டு இதுதான் என்னோட பேச்சு, இதை தான் நான் பல இடத்துல சொல்லுவேன் அப்படின்ட்டு அவங்க ஒரு ஒரு ஃபார்மேட் வச்சிருந்தாங்க. பட் நீங்க எந்த இடத்துல பேசணும், என் இந்த இடத்துல இது செயல்படுமா, இந்த இடத்துல நம்மளுக்கு ஓட்டு வங்கி இருக்குமா அப்படின்னு கணிச்சு அந்தந்த வட்டத்துல இருக்கிற நிர்வாகிகள் தான் உங்களுக்கு சொல்லணும். ஆனா அந்த சொல்ற விஷயத்த அவங்க ஏற்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இங்கதான் பேசுவேன், அந்த இடத்துல நம்மளுக்கு பேச வேண்டிய வேலையே இருக்காது, நான் இங்கதான் பேசுவேன். ரெண்டாவது, சரி எங்க கட்சி நிர்வாகிகளை நீங்க வந்து அதிகாரம் பண்றீங்க, அது கூட பரவாயில்ல, பொதுமக்கள் அதிகாரம் பண்ணி பேசுவாங்க.
பொதுமக்கள் நம்ம பேசுற பேச்சுக்கு அவங்க அது மதிப்பு கொடுத்து நம்ம நம்ம பேச்சை கேட்டு நம்மளுக்கு ஆதரவா ஓட்டு போடணும். அப்படிதானே ஒரு வேட்பாளரோட பிரச்சாரம் இருக்கணும். இப்போ சீமான் அண்ணன் மேடை மேடையில பேசுறாரு, அவருடைய பேச்சை கேட்டுதானே எல்லாரும் இந்த கட்சிக்குள்ள வராங்க. அப்ப அந்த பேச்சு வந்து அவர் கத்தி பேசினாலும் அதுல ஒரு விஷயம் இருக்கு. நீங்க வந்து பொதுமக்களையே நீங்க அதிகாரமா பேசுறீங்க, அதிர அதிகார தோரணையில அவங்க வந்து நிக்கணும். இவங்க பேசுவாங்க ஒரு இடத்துல நின்னு ஒரு பதினைந்து நிமிடம் பேசுவாங்க. அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு நாங்க எல்லாரும் போயிட்டு பொதுமக்களை கூட்டிட்டு வந்து இவங்க முன்னாடி நிக்க வைக்கணும். நாங்க எல்லாரும் போய் கூட்டிட்டு வந்து நிக்க வைக்கணும்.
சொல்லுவாங்களா அவங்க?
ஆமா சொல்லுவாங்க. போயிட்டு இப்ப கதவு மூடிட்டு சில பேர் டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஒருத்தருடைய கதவை தட்டி வேட்பாளர் வந்திருக்காங்க, அவங்க பேசுறாங்க, வந்து நில்லுங்கன்னு நாங்க சொல்லி கூட்டிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. நாங்க அந்த வேலையும் செஞ்சிருக்கோம்
ஓ, அந்த டயத்துல அதுதான்.
செஞ்சிருக்கோம்.
ஆமா ஆமா
ஒரு ஒரு வீடா போய் கதவை தட்டி அவங்கள வந்து இப்போ பேச்சாளருடைய பேச்சை கேட்கறதும் கேட்காததும் அவங்க அவங்களுடைய விருப்பம், அது பொதுமக்களோட விருப்பம். அவங்கள வந்து நீங்க கேளுங்கன்னு நம்ம சொல்றது அதிகாரம்ன்றது என்னோட கருத்து. அதனாலேயே எங்களுக்கு ஓட்டு குறைஞ்சதுன்றது எங்களோட கணிப்பு. ஏன்னா பொதுமக்கள் நிறைய பேர் எங்க கிட்ட சொன்ன, என்னம்மா இந்த அம்மா இப்படி பேசுறாங்க, ஏன்டா இப்போ குடிக்கிறாங்க பொதுமக்கள் குடிக்கிறாங்க, நீங்க குடிக்காதீங்க, எதுக்குங்க நீங்க குடிக்கிறீங்க, குடிக்கிறதால இப்படி ஆகுது, குடிக்காதீங்க அப்படி சொல்றது வேற. ஏன்டா குடிக்கிறீங்க, உங்க வருமானத்தை ஏன்டா எடுத்துன்னு போய் அங்க கொட்டுறீங்க அப்படின்னும் போது அது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரமா இருக்கு. நீங்க குடிக்காதீங்க அப்படின்னு சொல்றது வேற, ஆனா ஏன்டா குடிக்கிறீங்க, ஏன்டா சிகரெட் குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்றது வேற இல்லையா?
அது மாதிரி.
சோ அவங்களுடைய பிரச்சாரமும் வந்து தவறா இருக்கு.
இது சொல்றதே வந்து ஏன்பா அப்படின்னா
அப்படி கூட இல்ல, அதான் ஏன்டா அது பொதுமக்களை சொல்றாங்க.
அதுதான் சொன்னேன், ஏன்பா குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதிரியா இருக்கும்.
அப்போ அப்ப இந்த அளவுக்கு அவங்களுடைய பணத்தை போட்டு பணம் செலவு பண்ணேன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அது அவங்க வந்து ஒரு நாள் கூட அவங்களுடைய வருமானத்தை இழக்க இழக்கல, ஒரு நாள் கூட அவங்க விடுப்பு எடுக்கல. அவங்க வந்து மொத்தமா ஒரு தொகுதி பிரச்சாரம் ஒண்ணு பண்ணோம், கடைசி நாள் அன்னைக்கு தொகுதி முழுக்க வாகன பிரச்சாரம் பண்ணோம்.
ஆமா,
அன் அன்னைக்குதான் அவங்க முழு முழுமையா ஒரு நாள் வந்து இங்க இருந்தாங்க. மத்தபடி பிரச்சாரத்துக்கு அவங்க விடுப்பு எடுக்காம தன்னுடைய வேலையை முடிச்சுக்கிட்டு தான் இங்க வந்தாங்க. ரெண்டாவது, அவங்க மருத்துவர்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த மருத்துவர், இப்ப மருத்துவர்னா என்ன? நீங்க பணம் வாங்கிட்டு சேவை செய்றீங்களோ இல்ல எப்படி செய்றீங்களோ, சேவை மனப்பான்மையோட நீங்க செய்யணும். ஆனா அந்த மருத்துவத்தையே அவங்க வேற மாதிரி பயன்படுத்தினாங்க. இப்போ அவங்க விலகிட்ட காணொலியில என்ன சொல்றாங்க, நான் வந்து இந்த மாதிரி மருத்துவ பாசறையில செயலாளரா இருக்கேன், எனக்கு வந்து ஒரு முகாம் போடுறதுக்கு இவங்க பணம் கொடுக்கல, அது பண்ணல நாங்க. ஆனா உங்க சேவையவே நீங்க வந்து உங்க சுயநலத்துக்காக பயன்படுத்தினீங்க. திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதியில நீங்க வேட்பாளரா இங்க நிக்க போறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க முதல் முதல் இங்க வந்தது வேட்பாளரா வரல, நான் மருத்துவ முகாம் இலவசமா மக்களுக்கு கண்டக்ட் பண்றேன், அத மருத்துவ அவங்கள வந்து பாருங்கன்னு சொன்னீங்க. ஆனா அது எங்களுக்கு வந்து நாங்க பண்ணதுதான் சேவையா இருந்துச்சு, நீங்க சுயநலமா தான் அதை நீங்க பண்ணீங்க. அப்போ நீங்க மருத்துவர்னு சொல்லி மருத்துவர் நாங்க சேவையா பண்றோம் இவங்க பண்ணலன்னு ஒருத்தரை கை காட்டி குறை சொல்ற அளவுக்கு நீங்க தகுதியானவங்க இல்ல.
இவர் அதாவது வந்து இளவஞ்சி வந்து வேட்பாளராக அறி அறிமுகப்படுத்திட்டாங்க. அப்போ வந்து நான் வந்து தலைவராகிறேன், இவர் வந்து செயலாளராக இருக்கிறாரு. சு கார்த்திகேயன்றவர் வந்து மாவட்ட செயலாளர். அந்த கார்த்திகேயனும் அதாவது மாவட்ட செயலாளரும் இந்த இமானுவேல் என்ற செயலாளரும் காசு வாங்கிட்டாங்க திமுகவில் அப்படின்றாங்க.
தொகுதி செயலாளர்.
ஆனால் இமானுவேல் வந்து கட்சி தொடங்கின நாள், அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டில் இருந்து தொடக்கத்துலேருந்து எனக்கும் அவரும் ஒரே தெருவில் இருக்கிறோம். ஆனால் அறிமுகம் கிடையாது. தாசாமாவில் ஒரு ரத்த தான முகாம் நடக்குது. அப்போ குணான்றவங்களாம் தான் பொறுப்பாளர், நான் தலைவராக இருந்தேன். அப்போ வந்து இமானுவேல்னு உங்கள் சந்தில் இருக்கிறாருங்க, அவர் காசு கொடுப்பாரு அப்படின்னா அப்போ தான் பார்க்குறேன் நான். அப்போ பார்த்தா ரத்தம் கொடுத்துன்னுக்கிறாரு. கொடுத்தா இவர் தாங்க ஐநூறுரூவா கொடுத்தாரு அப்படின்னு. அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் திருவிகாநகர் தொகுதியில் பறக்கிற அனைத்து கொடிக்கும் காசு செலவு பண்ணி, சொந்த காசில் செலவு பண்ணி, எத்தனையோ வாட்டி கலந்தாய்வு கூட்டத்துக்கு வந்து எல்லாருக்கும் வந்து பிரியாணி போட்டு தான் சொந்த காசில் நிறைய செலவு பண்ணி கட்சிக்காக வேலை செய்தவர். இவர் வந்து திருடுற ஆளும் கிடையாது. அதே நேரத்தில் திமுக வந்து பரம பரம இமானுவேல் அந்த பக்கத்தில் இருக்கிறார் அவர். அப்போ பரம எதிரியாக வந்து திமுகவை கருதுவார். ஏன்னா தமிழ் தமிழ் தமிழ்னு சில பேசுறது கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் அது மாதிரி இருப்பார். சு கார்த்திகேயன் எப்படின்னா வந்து மாவட்ட செயலாளர் அப்போ தான் புதுசாக வராரு. வந்த உடனே அந்த நேரம் வந்து ஒருத்தர் வந்து திமுகவுக்கு மாறிட்டார், கட்சியில் இருந்தவர். அவருடைய நண்பர் தான் வந்து பால பாலமுருகன். அவர் வந்து அப்போ வந்து இளைஞர் மாவட்ட செயலாளர். அதே நேரத்தில் வந்து தேர்தல் வேலையில் வந்து முழுக்க முழுக்க, அதாவது நைட்டும் பகலாம் பகலும் வேலை செய்ததில் வந்து எனக்கு உறுதுணையாக இருந்தது வந்து அவர் தான். ஏன்னா அவர் இல்லைன்னா ஒன்றுமே பண்ணிக்க முடியாது. ஆனால் ரெண்டு பேரும் தான் வந்து எந்த நேரம் ஆனாலும் சரி, நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் சரி, ஒரு மணி ஆனாலும் சரி, காலையில் ஆறு மணியாக இருந்தாலும் போய் கரெக்டாக நின்றுடுவோம். அதுதான் வந்து எங்களுடைய, ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யணுன்றதுல வந்து நாங்கள் தெளிவாக இருந்தோம். அந்த மாதிரியான உழைப்பாளி. இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவருடைய நண்பர்ன்ற காரணத்திலேயே வந்து திமுகவினுடைய கைக்குள்ளின்னாங்க. அப்போ இதுக்கு உடந்தையாக இருந்தது வந்து மாவட்ட செயலாளர் சு கார்த்திகேயன். ஆனால் இன்னைக்கு அவரையும் வந்து திமுகவினுடைய திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்றாங்க. அப்போ வந்து இதெல்லாம் சொல்லி அந்த கார்த்திகேயனை வச்சு கட்சியை ரெண்டா மூணா உடைச்சது வந்து உடைக்க வச்சது வந்து இவங்களும் இவங்க கூட இருந்தவங்க தான். ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமையை வந்து புரிஞ்சுக்கின்னு மூல காரணம் எதுன்னு தெரிஞ்சுக்கின்னு கரெக்டாக இது பண்ணோம். அன்னைக்கு ஏற்பட்ட முரண்பாடு இன்னும் கூட தீராமல் இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து மாவட்ட செயலாளர் காசு வாங்கலை. அவர்கிட்ட எங்க எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஆயிரம் முரண்பாடு இருக்கலாம். அதே மாதிரி வந்து இமானுவேலும் நானும் வந்து ரொம்ப நாள் வந்து தலைவர் செயலாளராக பயணித்திருக்கோம். எங்களுக்குள்ள கூட முரண்பாடு இருக்கும். முர இரு இருக்குன்னா அது கட்சியினுடைய இதுனால, கட்சியினுடைய நலன் நலன் கருதி வந்து நான் எல்லாருக்கிட்டையுமே முரண்படுவேன். முரண்படுறப்போ அதை கொஞ்சம் கூட தயங்க மாட்டேன். அந்த அம்மாக்கிட்டே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் கா கணக்கு கரெக்டாக அக்கௌண்ட் வங்கி கணக்கு ஆரம்பித்து கொடுக்கலன்னா நான் கணக்கெல்லாம் காமிக்க முடியாது, அப்புறம் நீங்கள் தான் வந்து பதில் சொல்ல வேண்டியதுன்னா அப்போ தான் வங்கி கணக்கு ஆரம்பித்து அது வரைக்கும் வந்து இப்படி சொல்லிடுங்க அப்படி சொல்லுங்க, இன்னொருத்தர் ஆலோசனை போய் நீங்கள் இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்னாங்க. அப்படிலாம் பேச முடியாது, நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா தான் உங்களுக்கு முடியாதுன்னு சொல்லி கட்டன் ரைட்டாக இருந்தேன். அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எழுத்தெழுப்புக்கெல்லாம் போகிற ஆள் நானும் கிடையாது, அந்த மாதிரி இருந்தேன். அதனால தான் இவங்க ஒரு வாட்டி வந்து அந்த பிரியாணி சாப்பிட்டதை வந்து சொல்லி காமிச்சிட்டாங்க. நானும் இல்லை, வேற ஆள் சொன்ன சாப்பிட்டதை அதை மனசில் வச்சுருந்தா இந்த அம்மா காசில் வந்து ஒரு தண்ணி பாட்டில் கூட கொடுக்கலாம். அப்போ அந்த தங்கச்சி சொல்லுவாங்க, ஏன்னா நான் வாங்குனது நான் தண்ணி நீங்கள் குடிக்க நான்வாங்க. அப்போ இவங்க கொடுத்தா மட்டும் தான் குடிப்போம். அந்த அளவுக்கு இதுவாக இருந்து கரெக்டாக முடிச்சு என் பணத்தை போட்டு தான் வந்து அவங்களுக்கு வந்து கர கணக்கே முடிச்சு கொடுத்தேன். அதனால் இமானுவேலு காசு வாங்கின்னு போனார், மாவட்ட செயலாளர் காசு வாங்கின்னு போனான்றாங்க. இந்த அம்மா வந்து அடி போடுறாங்க எதுக்கோ காசாக, அதாவது லைஃப் லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுக்காக வந்து இன்னைக்கு வந்து சீமானை விட்டு விலகி இருக்கிறாங்க. அது நடக்கும் நடக்காது.
அதே மாதிரி ஐயா சொன்னார், இந்த வங்கி கணக்குன்றது வந்து தேர்தலில் நிற்கிற எல்லா வேட்பாளரும் ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணணும். ஏன்னா தேர்தல் வரவு செலவு கணக்கு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணணும். அதுவே அந்த அம்மா வந்து பயந்தாங்க. ஏன்னா எங்கே நம்ம போலியான அக்கௌ அது அவங்க அக்கௌண்ட் என்ன தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு பயந்தாங்க. ஏன்னா அரசோட அது வந்து தேர்தல் ஆணையத்தோட ரூல்ஸு, யார் தேர்தல் வேட்பாளர்னாலும் அவங்க தனியாக ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி அதை கொடுத்து அதுலேருந்து தான் என்ன டிரான்சாக்ஷன் ஆகணும், எது ஒன்று ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்து அது மூலயமா தான் பண்ணியிருந்தாங்க.
அது அரசு அரசு சம்பந்தப்பட்டது.
அதே மாதிரி இப்போ வந்து வேட்பாளருக்கும் முதன்மை முகவருக்கும் ஒரு ரைட்ஸ் தேர்தல் ஆணையம் கொடுப்பாங்க. வேட்பாளர் வர முடியலன்னா முகத்த முதன்மை முகவர் வந்து எல்லாத்துலேயுமே ஃபார்ம் சைன் பண்ணலாம். அதில் வந்து ஐயா ஐயா வந்து கேட்பார் அவங்கள, நீங்கள் வாமா சைன் பண்ணுமா, அந்த சைன் நீங்களே போடுங்க, கேஷுவலாக சொல்லுவாங்க, அந்த சைனை நீங்களே போடுங்க. இப்போது கட்சிக்கு நாங்கள் உண்மையாக உழைக்கல, எங்களுக்கு வந்து இளவஞ்சி முக்கியம் கிடையாது, எங்களுக்கு வந்து கட்சி தான் முக்கியம். இன்னொரு விஷயம், வேட்பாளருடைய அண்ணன் சொன்னது என்னென்னா, வேட்பாளரை நான் நிற்கிற மாதிரி நீங்கள் வேலை செய்யணும், வேட்பாளர் மனு ரிஜெக்ட் ஆகக்கூடாது, எந்த விஷயம் ரிஜெக்ட் ஆகக்கூடாது. எந்த விஷயம்னா நாங்கள் ஒரு குறிக்கோளில் வேலை செய்தோம். ஆனால் வேட்பாளர் மீது எந்த ஒரு சின்ன ஒரு கேஸ் கூட தேர்தல் ஆணையம் போடக்கூடாது. அதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம், ரொம்ப ரொம்ப தெளிவாக வேலை செய்தோம். இது வரைக்கும் திருவிழாநகரத்தோட வேலை செய்த, அதாவது தேர்தல் நின்ன எந்த வேட்பாளருக்குமே அவங்க மேலே ஒரு சின்ன ஒரு புகார் கூட இருக்காது. ஏன்னா நாங்கள் அதுக்கு முன்னாடியே உடனே உடனே ஃபார்மேட் மாற்றுவோம். ஏன்னா ஒரு நாங்கள் இன்றைக்கி ஒரு லொக்கேஷன் போடுவோம், இந்த இடத்துல தேர்தல் பிரச்சாரம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி என்னென்னா அங்கே ஒரு விஐபி வந்துடும், விஐபி வந்து டக்குன்னு மாற்றிடுவாங்க. அதாவது முதல்வரோ எக்ஸ் முதல்வரோ இந்த மாதிரி வரும்போது டக்குன்னு அவங்க கேட்குறாங்க, நீங்கள் போலீஸ்க்கு வந்து நம்மளை அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் அடுத்த முறை நம்மளுக்கு கூட இவங்க அம்மா நீங்கள் அங்கே வாங்கினீங்கல்ல இங்கேயே வாங்கலாம், அங்கே வாங்கணும் பிடிப்பாதான் பிடிப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தல் வந்து ரொம்ப ஒரு முரண்பாடாக இருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வேலையை திருவியாரத்தில் வேலையை செய்யணும்னு அப்பாண்டமாக ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. அவங்க எவ்வளோ வேலை செய்தாங்களா எனக்கு எவ்வளோ வந்து பணம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறது அவங்க விளக்கமாக கொடுத்தா போதும். இவ்வளோ கொடுத்தோம் இவ்வளோ காசு வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு விளக்கமாக கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். அவங்க லாஸ்ட்டாக அண்ணன் வந்து நாடாளுமன்ற வேட்பாளராக அவங்கள அறிவிச்சாங்க. அறிவிக்கும் போது என்ன பண்ணுறோம், இருபத்தி நாலுக்கு அறிவிக்கிறாரு அண்ணன்.
இருபத்தி நாலு
இளவஞ்சி வந்து வட சென்னைக்கு அறிவிக்கிறார். அறிவிச்ச உடனே என்ன பண்ணா, நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணுறோம். அடுத்த வாரமே எங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம், ஒரு கட்சி கொடி ஏற்றணும். அதனால என்ன பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சரி அறிவிச்சிட்டாரு அண்ணன் அறிவிச்சிட்டாரு, இவங்க வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறோம். தண்ணீர் பந்தல் வந்து அப்போ வந்து கோடை காலம், வெயில் காலம், தண்ணீர் பந்தல் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு கொடி ஏற்றிட்டு இவங்க அனுப்பிடலான்னு பார்க்குறோம். நாங்கள் வந்து எல்லாருமே வந்து காலையில் எல்லா வேலையும் செய்துட்டோம். இவங்க வந்து காலையில் எட்டரை மணிக்கு வந்து உட்காந்துட்டாங்க. எட்டரை மணிக்கு உட்காந்துட்டு, என்ன ப்ரோக்ராம் முடிக்கலையா, நான் மருத்துவமனைக்கு போகணும், நீங்கள் எட்டு ஒம்பது மணிக்கு போட்டீங்க, எட்டரை வரைக்கும் இன்னும் யாருமே வரல. ஏன்னா அப்போ தான் எல்லாம் வேலை செய்துட்டு எல்லா வேலையும் செய்துட்டு அப்படியே அழுக்கு துணியோட நிற்க முடியாது இல்லையா, அவன் ஏதோ குளிச்சுட்டு எதனா வருவான் இல்லையா, ஏதோ பண்ண
இல்ல, குறிப்பா ஒரு தண்ணீர் பந்தல் திறக்கிறதுனா அது எத்தனை மணிக்கு திறக்கணும்? வெயில் வந்ததுக்கு அப்புறமா தானே திறக்க முடியும். நீங்க நிகழ்வுக்கு வர்றீங்க, அப்போ நீங்க தான் வந்து உங்களுடைய வேலைக்கு ஒரு பர்மிஷன் போட்டு வந்திருக்கணும். நீங்க வேலைக்கு பர்மிஷன் போட மாட்டீங்க, ஆனா உங்களுக்காக நிகழ்வு முன்னாடியே நடக்கணும்னா அது எப்படி நடக்கும்?
அப்படி நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக எட்டரைக்கு வந்தாங்க, எட்டு நாற்பது நீங்கள் நடத்திக்கிங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அது ஒரு புகாராக வந்து அண்ணங்கிட்டே சொல்லிட்டாங்க. என்னை வந்து திருவிக நகரத்தை ரொம்ப மன உளைச்சல் பண்ணுறாங்க, என்னை வந்து வேலை செய்ய விட மாட்டாங்க, என் டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க டைமை நம்ம வேஸ்ட் பண்ணவே இல்லை, அவங்க டைமை விரயம் பண்ணலை.
அடுத்தது நான் பேசிக்கிறேன், அப்புறம்
அப்படி இருக்கும்போது அவங்க நேராக அண்ணங்கிட்டே வந்து நம்பரை கொடுத்து, சில பேர் நம்பர்லாம் கொடுத்து கால் பண்ண கால் பண்ணி திட்டவே வச்சாங்க. ஏன் அவர் வந்து அண்ணன் திட்டவே ஆரம்பிச்சிட்டாரு. திருவிக நகர் தொகுதியில் இளவஞ்சிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு அண்ணன். இளவஞ்சி சொன்ன உடனே எல்லா வேலையும் செய்தார். எங்களா திட்டு என் லைனில் வந்தார் அண்ணன். என் அண்ணன் என் நம்பர் கிடையாது, அண்ணன்கிட்ட என் நம்பர், அதாவது அண்ணன் நம்பர் நான் வச்சில்ல, எனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் ஒரு லைன் அந்த அந்த பிரச்சனை ஓடிட்டே இருக்கும்போது ஒரு டுவெல் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் அட்டன் பண்ணுறேன்.
சீமான் அண்ணன் பேசுறாரு.
சீமான் அண்ணன் பேசுறாரு.
ஆமா,
நான் சீமான் பேசுகிறேன். ஆனால் சொல்லுங்க நான் சொல்லுங்கன்றேன். என்ன நீ இளவஞ்சி வந்து அவங்க ஒரு மருத்துவமனையில் வேலை செய்கிறாங்க, தேவையில்லாமல் டைமிங் வேஸ்ட் பண்ணி அவரை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்களா, தொலைச்சிருவாங்க ஒன்று. அவங்க வந்து அந்த ஒரு மகளிர், அவங்க அவங்கள நீங்கள் அலங்கரிக்கலாம் கூடாது. சரி நான் சரி அண்ணன் பேசுவோம், சரிண்ணா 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 இதுன்னு நான் சொல்லி சொல்லி வச்சுட்டோம். அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்த சீமான் அண்ணனே வந்து இன்றைக்கி நீ குறை சொல்கிற. ஆனால் நான் அடிப்படையாக நான் காலையில் அஞ்சரை மணிக்கு போய்ட்டு கொடி நட்டு அந்த பேஸ் போட்டு தண்ணீர் பந்தெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு எல்லாமே கட்சி கொடி அங்கே பறக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே கஷ்டப்பட்டு நான் வந்து அண்ணங்கிட்ட திட்ட வாங்குற அளவுக்கு நீ போய் என்னை விட்டுட்ட லாஸ்ட்டாக. ஆனால் நீ வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காரல, உட்காந்துட்டு கிளம்புனே கிளம்பு, எனக்கு டைம் ஆகுது நான் கிளம்புறேன், நான் மருத்துவமனைக்கு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் நாங்கள் அஞ்சரை மணிலேருந்து எட்டரை மணிக்கு வேலை செய்ய அப்போ தான் சரி சும்மா குளிச்சுட்டு ஒரு சட்டை மாற்றின்னு வரலான்னு தான் போனோம் நம்ம. அதுக்கு அந்த அம்மா கோச்சிட்டு போயிட்டாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைமை.
அதாவது அந்த காணொலியில நீங்க பார்த்திருப்பீங்க, அதுல என்ன சொல்றாங்க அவங்க காணொலியிலன்னா, பெண்களுக்கு வந்து தேர்தல்ல மட்டும்தான் வந்து சம உரிமை கொடுக்குறாரு நாம் தமிழர் கட்சியில கொடுக்குறாங்க, பொறுப்புகள்ல வந்து அவங்கள வந்து உரிமை கொடுக்கறது இல்ல அப்படின்னு ஒரு பதிவு போடுறாங்க.
கொடுக்குறது
பொறுப்புகள்ல வந்து உரிமை கொடுக்கறது இல்ல அப்படின்னு கிடையாது. எங்க தொகுதியில வந்து தொகுதியில வந்து தொகுதி பொருளாளரா ஒரு பெண் இருந்திருக்காங்க.
கலையரசி அப்படின்றவங்க தொகுதி பொருளாளரா இருந்திருக்காங்க. இதே வந்து கொளத்தூர் தொகுதியிலயும் வந்து அதே தொகுதி பொருளாளரா ஒரு பெண் இருந்திருக்காங்க. நான் இப்ப வந்து மாவட்ட பொறுப்புன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப மாவட்ட பொறுப்பு இல்ல அதுக்கு தாண்டி மாநில பொறுப்பு, இப்ப மகளிர்ல வந்து மாநில வரைக்கும் மண்டலம் எல்லாத்துலயுமே பொறுப்பு கொடுத்து அதுலயும் சிறப்பா செய்யற பெண்கள்லாம் இருக்காங்க. இப்ப இந்த பொறுப்புக்கு நாங்க வர்றதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா அவர் ஏன் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு அவருடைய கருத்து எங்களுக்கு சொல்லிட்டாரு. அதை புரிஞ்சுக்கிறது புரிஞ்சிக்காததுதான் அவங்களுடைய தன்மை. இப்போ ஒரு இப்ப கூட வந்து மாவீரர் நாள் இருக்கு, நம்ம கட்சியில இன எழுச்சி நாள் இருக்கு. நான் அந்த தமிழ்நாடு முழுக்க எங்க வேணாலும் எந்த மாவட்டத்துல வேணாலும் ஒரு நிகழ்வு வந்து தொடர்ச்சியா மாறி மாறி வந்து முன்னெடுப்போம். அப்போ இப்ப இங்க இருக்கிற ஒரு பெண்ணால அங்க போயிட்டு தங்கி இப்போ ஒரு நாள் பணி, அஹ் இரவு நேர பணி ஒரு நாள் பணி அப்படின்னா நாங்க செஞ்சிருவோம். இதே வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் போயிட்டு குடும்பத்தை விட்டுட்டு குழந்தைய விட்டுட்டு ஆஹ் மத்தவங்க கூட நின்று அந்த பெண்ணால வந்து வேலை செய்ய முடியுமா அப்படின்றதான் அவங்க எங்களுக்கு சொன்னது. மத்தபடி வந்து நாங்க அதை அதை வந்து நாங்க அதையும் மீறி செய்யறோம்னு முன் வரவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அவங்க கொடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்கிறாங்க. நீங்க எதிர்பார்க்கறது வேற. நீங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா ஆஹ் சீமான் அண்ணன் வந்து ஆஹ் ரெண்டாவது சீமான் அண்ணன்னா இளவஞ்சி வரணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அது எப்படி வர முடியும்?
அதான் அவங்களே சொல்றாங்க, ஆக சிறந்த போராளி அந்த அம்மா.
அதுதான் ரெண்டாவது ஆஹ் சீமானா நீங்க வரணும்னு உங்களுடைய ஆஹ் பேராசை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது சாத்தியப்படாதீங்க. ரெண்டாவது ஆஹ் அண்ணன் வந்து பல்லர்களுக்கும் பறையர்களுக்கும் பத்தி தான் பேசுறாரு, அவங்களுக்காக தான் குரல் கொடுக்குறாரு. அவங்கள விட கீழே வந்து அருந்ததியர்கள் இருக்கிறாரு. அதாவது பல்லர்களுக்கும் பறையர்களுக்கும் ஆயிரம் மடங்கு தாழ்வு நிலையில வந்து அருந்ததியர் சமூகம் இருக்குது, தெலுங்கர் சமூகம் இருக்குதுன்னு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவங்க வந்து அந்த சமூகம் வசிக்கிற இடத்துல வசிக்கிறாங்களா? இவங்களுக்கு தெரியுமா? அந்த சமூகம் இருக்கிற இடத்துல வசிக்கிறது நாங்க தான், எங்களுக்கு தான் தெரியும். இப்போ அந்த அருந்ததியர் சமூகத்துல நீங்க ஒரு ஒரு வீட்லயும் போய் பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க. முன்னாடி இருந்தவங்களும் கார்பரேஷன்ல இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து படிப்பு கிடையாது. அதனால வந்து ரொம்ப அந்த விளிம்பு நிலையில இருக்கிற வேலைகள்லாம் அவங்க செஞ்சாங்க. அதாவது டிரைனேஜ் கிளீன் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சாங்க. இப்போ அதையுமே அவங்க தான் செய்யறாங்க. அதையும் தாண்டி அவங்க பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுத்துட்டு அதை விட மேல் அதை விட மேலான ஒரு அரசு
அதிகார அதிகார
அரசு பணியில அரசு பணியில இருக்காங்க.
ஆஹ் அதை விட வந்து மேலாக இருக்கிற ஒரு அரசு ப பொறுப்புல வந்து அவங்க இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா செட்டில் ஆகாதது நாங்க தான். தமிழ் சமூகம் தான் இன்னும் செட்டில் ஆகல.
ஆமா,
இவர் சொல்ற பல்லர்களும் பறையர்களும் தான் இன்னும் செட்டில் ஆகல.
அதுக்குதான் அந்த திருடன் வந்து
அவங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அப்போ நீங்க வந்து இப்போ அண்ணனுடைய கட்சியில வரீங்கன்னா அவருடைய கொள்கை அவருடைய குறிக்கோள் எல்லாத்தையும் ஏத்துக்கணும் தானே நீங்க வரீங்க. அப்ப வந்ததுக்கு அப்புறமா வந்து அவரை அவருடைய கொள்கை உங்களுக்கு எப்படி மறுப்பா மாறுது? இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இங்க கட்சியில யார் வளரணும், மில்லி மீட்டர் வளரணும், சென்டிமீட்டர் வளரணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் கேக்குறேன், இளவஞ்சி எனக்கு யாருன்னே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? நான் இளவஞ்சி இளவஞ்சி யாருன்னே தெரியாது.
இல்லை, யாரும் தெரியும்.
நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இளவஞ்சி எனக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்போ இன்னைக்கு இளவஞ்சி தமிழ்நாடு முழுக்க தெரியுதுன்னா உங்களுடைய வளர்ச்சி மில்லி மீட்டரா இருக்கா, மில்லி மீட்டரா இருக்கா, சென்டிமீட்டரா இருக்கா, எதுவா இருக்குதுன்னு நீங்க பேசுறீங்க.
விலாசம் விலாசம் கொடுத்ததே நாங்கள் தான்.
இப்போ நீங்க நீங்க பேசுறது இல்ல உங்களுக்கு வந்து ஒரு அழைப்பு வந்திருக்கிறது, இல்ல நீங்க வந்து ஒரு அடித்தளம் போடுறது, இன்னொரு கட்சிக்கு போகிறதுக்கு அடித்தளம் போடுறது, இந்த அளவுக்கு உங்களை வளர்த்து விட்டது நாம் தமிழர் கட்சி அப்படின்றத அவங்க மறந்துடக்கூடாது. சீமான் அண்ணன் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததாலதான் நீங்க வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. ஆனா வளர்ந்து வந்த இடத்தையே, அதாவது நம்ம வளர்ந்து வந்த பாதைய மறக்க கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. இவங்க ஏறி மிதிச்சு நின்னு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து முற்றிலும் தவறான விஷயம். ஆனா இந்த இந்த ஒரு செயல்பாடு இன்னமும் இளவஞ்சிக்கிட்ட இருந்தா நிறைய பேர் காணாம போயிருக்காங்க, நிறைய பேர் காணாம போயிருக்காங்க. இவங்களும் ஒரு நாள் காணாம தான் போவாங்க.